விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் அபிநயா அவர்களை களமிறக்கிறாரு சீமான் அவர்கள். இவங்க இதற்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகளை பெற்று நான்காவது இடம் பிடித்து தோல்வியை தழுவினார். இருந்தாலும் மறுபடியும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த அக்கா வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். சென்னையில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அண்ணாமலை அவர்கள் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு உறுதியாக சொன்னவங்க தமிழிசை சவுந்தரராஜன். அவங்களோட அரசியல் அனுபவம் பாஜகவின் வளர்ச்சிக்கு ஒரு உத்வேகத்தை அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா அவர்கள் தமிழிசை மேடம் கிட்ட நட்பு ரீதியாக தான் பேசினார், கண்டிக்கும் விதமாக எதுவும் பேசலை. மீடியாக்காரங்க தான் அப்படியே திரிச்சு பொதுமக்களுக்கு காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் நல்லது செஞ்சு தான் தோத்தோம், கெட்டது பண்ணி தோத்தா தான் அவமானப்படணும். நாங்கள் மறுபடியும் மக்களோட குரலாக எதிரொலிப்போம் அப்படின்னு ஆந்திர முன்னாள் துணை முதலமைச்சர் நடிகை ரோஜா அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பாக நகரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.